Praise the Lord. Hallelujah. இன்று நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு தரும் இறைவார்த்தை பழைய ஏற்பாட்டிலே யோபுவின் புஸ்தகம் நாற்பத்தி இரண்டாம் அதிகாரம் பத்தாவது வசனம். யோபு தன் சிநேகிதருக்காக வேண்டுதல் செய்த போது கர்த்தர் அவர் சிறையிருப்பை மாற்றினார். யோபுக்கு முன்னிருந்த எல்லாவற்றை பார்க்கிலும் இரட்டத்தனையாக கர்த்தர் அவனுக்கு தந்தருளினார். ஆமென். Praise the Lord. அப்ப இந்த காரியத்தை நாம் குறித்து தியானிக்கும் பொழுது நமது செய்தியில பார்த்தீங்கன்னா ரெட்டிப்பான ஆசீர்வாதம் என்பதை குறித்து நாம் இன்னைக்கு தியானிக்க போகிறோம். இந்த ரெட்டிப்பான ஆசீர்வாதத்துல இரண்டு காரியங்களை நாம் தியானிக்க போகிறோம் சகோதர சகோதரிகளே. முதலாவதாக ரெட்டிப்பான பொருளாதார ஆசீர்வாதத்தை தியானிக்க போகிறோம். இரண்டாவதாக ரெட்டிப்பான ஆவிக்குரிய ஆசீர்வாதத்தை நாம் தியானிக்க போகிறோம். இப்ப முதலாவதாக ரெட்டிப்பான பொருளாதார ஆசீர்வாதத்தை குறித்து நாம் தியானிக்க போகிறோம். இதற்காக நாம் இப்பொழுது யோபு புஸ்தகத்திலே நாற்பத்தி இரண்டாம் அதிகாரம் பத்தாவது வசனத்தை நாம் வாசித்தோம், வாசிக்க கேட்டோம். இதற்காக நாம் யோபு ஒன்றாம் அதிகாரத்திற்கு பயணிக்கும் பொழுது அங்கே யோபு என்ற மனுஷன் இருந்தான். அவன் செல்வ சீமானாய் இருந்தான். எவ்வாறு என்றால் யோபு ஒன்று மூன்று சொல்லுகின்றது, யோபுவுக்கு ஏழாயிரம் ஆடுகள் இருந்ததாம், மூவாயிரம் ஒட்டகங்கள் இருந்ததாம், ஐநூறு ஏர்மாடுகள் இருந்ததாம், ஐநூறு கழுதைகள் இருந்தது, திரளான பணிவிடைக்காரர்கள் இருந்தார்கள் என்று யோபு ஒன்றாம் அதிகாரம் மூன்றாவது வசனத்திலே நாம் படிக்கின்றோம். இப்பேற்பட்ட யோபுவுக்கு கர்த்தர் சாட்சி கொடுக்கிறார். இதை நாம் யோபு ஒன்றாம் அதிகாரம் எட்டாவது வசனத்திலே பார்க்கும் பொழுது, கர்த்தர் சாத்தானை நோக்கி, என் தாசனாகிய யோபுவின் மீது கண் வைத்தாயோ, உத்தமனும் சன்மார்க்கனும் தேவனுக்கு பயந்து பாவத்திற்கு விலகி ஓடுகிற அவனைப் போல இந்த உலகத்தில் வேற யாரும் இல்லை என்று கர்த்தர் ஒரு குட் சர்டிபிகேட்டை, அருமையான ஒரு சான்றிதழை கர்த்தர் வந்து யோபுவுக்கு கொடுக்கிறாரு. இவ்வாறு கொடுக்கும் பொழுது யோபு அந்த சாத்தான் கர்த்தருக்கு பிரதியுத்தரமா என்ன சொல்றான், யோபு விருதாவாகவா சும்மா வேஸ்டாவா உங்களை வணங்குறான், உங்களை ஆராதிக்கிறான், நீங்க அவன் கையின் கிரியைகளை ஆசீர்வதித்து அவனுடைய சம்பத்து தேசத்துல பெருகிடுச்சு, அதனால நீங்க நீங்க அவரை ஆசீர்வதிச்சதுனால அவன் உங்களை வணங்குறான், நீங்க எல்லாத்தையும் எடுத்து பாருங்க, உங்க முகத்துக்கு நேரா உங்களை தூஷிப்பான் அப்படின்னு பிசாசு கர்த்தர்கிட்ட சொல்லுது. உடனே கர்த்தர் சொல்லி சேலஞ்ச் பண்றாரு, எல்லாமே உன் கையில இருக்கு, அவனோட உயிரை மட்டும் எடுத்துறாத, நீ எதை வேணாலும் எடுத்துக்கோ அப்படின்னு சொன்னோன்னே பிசாசு என்ன பண்றான், உடனே யோபுக்குரிய ஆடுகள், மாடுகள், கழுதைகள், ஏர்மாடு எல்லாவற்றையும் ஒரே நாள்ல காலி பண்ணிட்டு யோபுக்கு ஒன்றாம் அதிகாரம் ரெண்டாவது வசனத்துல ஏழு குமாரரும் மூன்று குமாரத்திகள், மொத்தம் பத்து பிள்ளைங்க இருந்துச்சான். இந்த பத்து பிள்ளைங்களும் ஒரே நாள்ல செத்து போயிடுது. அப்ப இது மாதிரிலாம் எல்லா பொருட்கள் எல்லாம் போயிடுச்சு, பணிவிடைக்காரர் போயிட்டாங்க, பிள்ளைங்க எல்லாம் ஒரே நாள்ல செத்து போயிட்டாங்க பத்து பேரும் சொன்னா யோபு என்ன சொல்றாரு, கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார், கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் அப்படின்னு சொல்றாரு. இப்படி சொல்லி முடிச்சுட்டு நாற்பது அதிகாரங்கள் கடந்து போகிறது சகோதர சகோதரிகளே. இந்த நாற்பத்தி ரெண்டாவது அதிகாரம் பத்தாவது வசனத்தை தான் நம்ம படித்தோம்.
அவன் தன் சிநேகிதருக்காக ஜெபித்த பொழுது கர்த்தர் அவனுடைய சிறையிருப்பை மாற்றினாராம், இரட்டத்தனையான ஆசீர்வாதத்தை கொடுத்தாராம். இதை நாங்க எப்படி பிரதர் கன்ஃபார்ம் பண்றதுன்னா, நாற்பத்தி ரெண்டாம் அதிகாரம் பன்னெண்டாவது வசனத்தை எடுத்து பாத்தீங்கன்னா முதல்ல என்ன சொல்லப்பட்டிருக்கு, ஏழாயிரம் ஆடுகள் இருக்கா? இங்க பாத்தீங்கன்னா பதினாலாயிரம் ஆடுகள், ரெண்டு மடங்கு. அங்க என்ன இருக்கு, மூவாயிரம் ஒட்டகங்கள். இங்க பாத்தீங்கன்னா ஆறாயிரம் ஒட்டகங்கள். அங்க என்ன இருக்கு, ஐநூறு ஏர்மாடு. இங்க பார்த்தா ஆயிரம் ஏர்மாடு. அங்க என்ன இருக்கு, ஐநூறு கழுதை. இங்க ஆயிரம் கழுதைகள். இதெல்லாம் நாற்பத்தி ரெண்டாம் அதிகாரம் பன்னெண்டாவது வசனத்துல படிக்கிறோம். அப்ப ரெட்டிப்பான ஆசீர்வாதத்தை யோபு பெற்றிருக்காரு. இப்ப எப்படி பிரதர் இந்த யோபு இந்த ரெட்டிப்பான ஆசீர்வாதத்தை பெற்றாருன்னு பார்த்தா, தன் சிநேகிதருக்காக அவர் ஜெபித்த பொழுது அவனுடைய சிறையிருப்பை மாற்றார் கர்த்தரு, அவனுக்கு ரெண்டு மடங்கு ஆசீர்வாதத்தையும் கொடுக்கிறாரு. அப்ப இந்த இந்த செய்தியிலிருந்து நீங்க என்ன தெரிஞ்சுக்கிறீங்கன்னா, காணொலியை பார்க்கிற நீங்க ரெட்டிப்பான ஆசீர்வாதத்தை நீங்க பெற்றுக்கொள்ளணுமா, உங்க சிறையிருப்பை மாற்றணுமா, நீங்க உங்க சிநேகிதர்களுக்காக ஜெபிங்க. எப்படி பிரதர் அப்படின்னு பார்த்தா, இந்திய தேசத்திற்காக ஜெபிங்க, இந்தியா ரட்சிக்கப்படணும்னு ஜெபிங்க, தமிழ்நாடு ரட்சிக்கப்படணும்னு ஜெபிங்க, எல்லா மாநிலங்களும் ரட்சிக்கப்படணும்னு ஜெபிங்க பிரதர். அதே போல உங்க பக்கத்து வீட்டுக்காரருக்காக ஜெபிங்க, அவங்க வீட்டுல இருக்க பிரச்சனைகள்லாம் தெரியணும் அவர்களுக்காக ஜெபிங்க. உங்க பிரேயர் மெத்தடை மாத்துங்க. ஆண்டவரே எனக்கு பொருளை கொடுங்க, பொண்ணை கொடுங்க, நல்ல மனைவி கொடுங்க, நல்ல வேலை கொடுங்க. இதை விட்டுட்டு பிறருக்காக நீங்க ஜெபிங்க. உங்களுடைய சிறையிருப்பை மாற்றி இரண்டு மடங்கு பொருளாதார ஆசீர்வாதத்தை தர இயேசு வல்லமை உள்ளவராக இருக்கிறார் சகோதர சகோதரிகளே. சரி, இப்பொழுது நாம் இரண்டா இரட்டிப்பான ஆவிக்குரிய ஆசீர்வாதத்தை குறித்து நாம் இப்பொழுது தியானிக்க போகிறோம். பொருளாதார ஆசீர்வாதத்தை தியானிச்சுட்டோம் யோபுவை பத்தி. ஆவிக்குரிய ஆசீர்வாதத்தை தியானிப்பதற்காக பழைய ஏற்பாட்டில் இரண்டாம் ராஜாக்கள் இரண்டாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனத்திலே நாம் பார்க்கும் பொழுது அங்கே எலியா எலிசா ரெண்டு பேரை குறித்து நாம் அங்கே தியானிக்கிறோம். அங்கே எலியா எலிசாவிடம் தன் சீஷனாகிய எலிசாவிடத்தில் கேட்கிறார், நான் கடந்து செல்ல போகிறேன், உனக்கு என்ன வேண்டும் என்று கேட்கும் பொழுது எலிசா கூறுகின்றார், உம்மிடத்தில் இருக்கிற ஆவியின் வரம் எனக்கு இரட்டிப்பாக கிடைக்க வேண்டும் என்று எலிசா கூறுகின்றார். அதற்கு எலியா சொல்லுகின்றார், மிகவும் அரிதான காரியத்தை கேட்கின்றாய், நான் எடுத்துக்கொள்ளப்படும் பொழுது நீ என்னை கண்டால் இந்த இரட்டிப்பான ஆசீர்வாதம் உனக்கு கிடைக்கும், இல்லை என்றால் உனக்கு கிடைக்காது என்று சொல்லிவிட்டார். இவர்கள் இவ்வாறு பேசிக் கொண்டிருக்கும் பொழுதே அக்கினி மதமான ரதங்களும் குதிரைகளும் வந்து ரெண்டு பேரை பிரிச்சுட்டு எலியாவை சுழல் காற்றுல அப்படியே எலியா பரலோகத்திற்கு சுழல் காற்றுல போறாரு. அப்ப பார்த்தோன்னே எலியா சொன்னபடி அவர் போறப்ப எலிசா பார்த்ததுனால அவருக்கு ரெட்டிப்பான ஆவிக்குரிய ஆசீர்வாதம் கிடைத்து விட்டது. அப்ப இங்க நீங்க பாத்தீங்கன்னா எலியாவுக்கு எலிசாவுக்கு எப்படி ரெட்டிப்பான ஆசீர்வாதம் கிடைச்சிச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, எலிசா எலியா எங்கே சென்றாலும் அவரை பின்பற்றுகிறவராக இருந்தார். இது எப்படி பிரதர் பாக்குறீங்கன்னா, இரண்டாம் ராஜாக்கள் இரண்டாம் அதிகாரம் ஸ்டார்டிங்ல இருந்து பாத்தீங்கன்னா, முதலாவதாக எலியா பெத்தேலுக்கு செல்கின்றார். எலிசா உடனே அவரை விடாமல் பின்பற்றுகிறவராக இருக்கின்றார்.
இரண்டாவது எங்கே போகிறார்? எரிகோவுக்கு செல்கின்றார். அங்கேயும் எலியாவை விடாமல் பின்பற்றுகிறவராக, வைராக்கியத்தோடு அவரை பின்பற்றுகிறவராக இருக்கிறார். மூன்றாவதாக எலியா யோர்தானுக்கு செல்கின்றார். அங்கேயும் அவரை விடாமல் பின்பற்றி அவர் எங்கே சென்றாலும் நான் வருவேன் உம்மோடு என்று சொல்லி அவரோடு வந்த பொழுது இந்த வாஞ்சையினாலே இரண்டு விதம் இரட்டிப்பான ஆவிக்குரிய ஆசீர்வாதத்தை எலிசா பெற்றுக்கொண்டார். ஆக இந்த காரியத்திலிருந்து நாம் பார்க்கும் பொழுது நாம் எவ்வாறு இரட்டிப்பான ஆவிக்குரிய ஆசீர்வாதத்தை பெற முடியும்? புதிய ஏற்பாட்டு பரிசுத்தவான்களாகிய நாம் எவ்வாறு பெற முடியும் என்றால், வெளிப்படுத்தின விசேஷம் பதினான்காம் அதிகாரம் நான்காவது வசனம் சொல்கின்றது, ஆட்டுக்குட்டியானவர் எங்கே சென்றாலும் அவரை பின்பற்றுகிறவர்களாக இருந்தவர்கள் இவர்களே என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. ஆக அங்கே எலிசா எலியா எங்கே சென்றாலும் எலிசா அவரை பின்பற்றியதனால் இரட்டிப்பான ஆவிக்குரிய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டார். புதிய ஏற்பாட்டு பரிசுத்தவான்களாகிய நமக்கு ரோல் மாடல் யாரு? ஆட்டுக்குட்டியானவராகி இயேசு கிறிஸ்து. அவர் எங்கே சென்றாலும் அவரை நாம் பின்பற்றுகிறவர்களாக இருந்தால் நாமும் இரட்டிப்பான ஆவிக்குரிய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள முடியும். அப்ப நம்ம ஆவிக்குரிய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள, இரட்டிப்பா பெற்றுக்கொள்ளணும்னா இயேசு கிறிஸ்து எங்கே சென்றாலும் அவரை நீங்கள் பின்பற்ற வேண்டும் சகோதர சகோதரிகளே. அவ்வாறு நீங்கள் பின்பற்றினால் இரட்டிப்பான ஆவிக்குரிய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளலாம். இப்ப நம்ம ரெண்டு காரியத்தை தியானித்தோம். இரட்டிப்பான பொருளாதார ஆசீர்வாதத்தை தியானித்தோம், இரட்டிப்பான ஆவிக்குரிய ஆசீர்வாதத்தை தியானித்தோம். பொருளாதார ஆசீர்வாதம் வேணுமா? நீங்க பிறருக்காக ஜெபிக்க வேண்டும். இரட்டிப்பான ஆவிக்குரிய ஆசீர்வாதம் வேணுமா? இயேசு கிறிஸ்து எங்கே சென்றாலும் அவரை நீங்கள் பின்பற்றுகிறவர்களாக இருக்க வேண்டும். ஆக இந்த ரெண்டு காரியத்தை நீங்க ஃபாலோ பண்ணா இரட்டிப்பான பொருளாதார ஆசீர்வாதமும் கிடைக்கும், இரட்டிப்பான ஆவிக்குரிய ஆசீர்வாதமும் கிடைக்கும். இப்ப நாம ஜெபிக்க போகிறோம். எல்லாரும் கண்களை மூடி நாம் ஜெபிப்போமா? ஸ்தோத்திரம் தகப்பனே, துதிக்கிறோம் அப்பா. அப்பா உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. அப்பா அந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கிற உம்முடைய ஒவ்வொரு பிள்ளைகளையும் இரட்டிப்பான பொருளாதார ஆசீர்வாதத்தினாலும் இரட்டிப்பான ஆவிக்குரிய ஆசீர்வாதத்தினாலும் நீங்க ஆசீர்வதிக்க வேண்டும் தகப்பனே. அப்பா யோபுவை போல ஆசீர்வதிக்க வேண்டும், எலிசாவை போல நீர் அவர்களை ஆசீர்வதித்து இரட்டிப்பான ஆசீர்வாதத்தை கொடுத்து உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் ஆற்றி தேற்றி அவர்கள் குறைவுகளை எல்லாம் நிறைவாக்க நீரே வல்லவர் என்று நாங்கள் விசுவாசிக்கிறோம் தகப்பனே. நீரே ஆற்றி தேற்றுகிறோம், அதற்காக ஸ்தோத்திரம் துதிக்கிறோம். இயேசுவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். Praise the Lord. இப்ப இந்த Bro sebastin அப்படிங்கிற யூடியூப் சேனலை நீங்க எல்லாரும் என்ன பண்ணணும், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த Bro செபாஸ்டினை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அழுத்துனீங்கன்னா எங்களோட நோட்டிபிகேஷன், நாங்க போடுற மெசேஜஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வந்துடும். அப்ப சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டன் அழுத்துங்க. இயேசுவின் நாமத்துல கேட்டுக்கொள்கிறோம். ஆமென். Praise the Lord. Hallelujah.